Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கொத்ததாய் அறுப்பு அறுவுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. ஓசியா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள். நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எந்த ஒரு காரியத்திலும் நமக்கு நீதி வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். அப்படி எண்ணுகிற விருப்பப்படுகிற நாம் மற்றவர்களும் அதையே விரும்புவார்கள் என்று நாம் நினைக்கிறோமா? நம்முடைய எல்லா செயலிலும் நீதியை செய்தால், நீதியாய் இருந்தால், நீதியாய் வாழ்ந்தால் நமக்கு நீதிதான் கிடைக்கும். எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் என்று. அதாவது நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு பயந்திருந்தால் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் காரியத்தையும் நமக்குள் இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம், சிந்தை நமக்குள் இருந்தால் பண்பட்ட நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையைப் போல நம் செயல்கள் நீதியாய் இருக்கும். ஓசியா தீர்க்கதரிசி சொல்வது போல் கர்த்தர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வந்து நீதியை விளைய பண்ணுவார் என்று. நாம் அவரை தேடும் காலத்தில் அவர் வந்து நமக்கு நீதி செய்வார், நிச்சயமாய் செய்வார். அதே போல நம்முடைய செயல்கள் மூலம் மற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. எனவே நம்முடைய காரியங்களில் நமக்கு நீதி கிடைக்கும் வரை கர்த்தருக்காக காத்திருப்போம். ஏற்ற காலத்தில் கர்த்தர் நமக்கு நீதியை நிச்சயமாய் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சுத்த இருதயத்தையும் நீதியையும் விரும்புகிறவரே, பிறருக்கு நீதியை செய்யவும் எங்களுடைய காரியங்களில் நீதி கிடைக்கவும் நாங்கள் உம்மை தேடுகிறோம். எனவே உமக்காக காத்திருக்கிற நாங்கள் உம்முடைய நீதி எங்களுக்கு கிடைக்கும்படியாய் நாங்கள் நீதியாய் வாழ்ந்து உம்முடைய நீதியை பெற்று வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய வாழ்க்கையிலும் நீர் நீதியை செய்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் அவர்களை வாழ்த்தி, அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.